ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel S M Yashwant. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயிலில் இன்றளவுக்கும் பாதுகாத்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதுங்களா? ஏன்னா இவ்வளோ அவசரமான காலகட்டத்தில் ரொம்ப பெரிய நகரமான வணிக நகரமான மும்பையில் வந்து இன்னியும் அந்த கோயில்களையெல்லாம் பராமரிச்சுட்டு அதை ஒரு சுற்றுலாத்தலமாகவும் வழிபாட்டு தலமாகவும் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதுங்களாங்க? அப்படி ஒரு கோயில் ரெண்டு கோயில் இல்லைங்க, நிறைய கோயில்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு கோயிலோட சிறப்புகளையும் புராண கதைகளை பற்றியும் பார்க்க போகிறோங்க. கேட்க கேட்க அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சுங்க அந்த கதைகள்லாம் கேட்கும்போது. இந்த வரிசையில் நம்ம முதல்ல பார்க்க போகிற கோயில் பேர் Mumba devi அம்மன் கோயில். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் பூலேஸ்வர் அப்படிங்கிற இடத்துல ஜவாரி பஜார் அப்படிங்கிற தெருவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயில் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுவத்தஞ்சாவது ஆண்டு கட்டப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு பெயர் வச்சு தாங்க மும்பையில் அழைக்கிறாங்க. என்னன்னா the goddess of the city, மும்பையின் தேவி mumba devi அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பெருமையான ஒரு கோயிலுங்க. பார்க்கறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அதோட சிற்பக்கலைகள்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு கோயிலுங்க. ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு புண்ணியத்தலம் அப்படின்னா இந்த கோயிலை சொல்லலாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தஞ்சாவது வருஷம் இந்த கோயில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த கோயில் வந்து யாருக்காக அர்ப்பணிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பையின் ஏழு தீவுகளின் பூர்வீக குடிமக்களான மராத்தி பேசும் கோழி மக்களின் தேவி மும்பா அப்படின்னு சொல்றாங்க. கோழி மக்கள் அப்படின்னா மீனவ மக்கள் அப்படின்னு மராத்தி மொழியில கோழி மக்கள் அப்படின்னா மீனவ மக்கள்னு அர்த்தங்க. அவங்களோட இஷ்ட தெய்வமாகவும் இந்த அம்மா இருந்துட்டு இருக்காங்களாமாங்க. இன்றளவுக்கு கூட அவங்களுக்கான இஷ்ட தெய்வம், மீனவர்களுக்கான இஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவி மும்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாங்க. அடுத்து இந்த தெய்வத்துக்கு இன்னும் ரெண்டு பேர் வச்சு சொல்றாங்க. மகா அம்பா, பெரிய தாய் அப்படின்னு சொல்லி ரொம்ப பக்தியோட அழைக்கப்படுறாங்க அம்பாள். கருங்கல்லால் ஆன Mumba devi அம்மாவுக்கு வந்து அழகான வெள்ளி கிரீடம், மூக்குத்தி மற்றும் தங்க நெக்லஸும் போட்டு ரொம்ப அழகா காட்சி தராங்களாமாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலுங்க. மும்பையில் உள்ள சுற்றுவட்டார பகுதிகள், வெளி மாநிலங்கள்ல இருந்து கூட இன்னும் இன்னைக்கு அளவுக்கு கூட நவராத்திரி தினம் வரும்போது அவ்வளோ அற்புதமான பூஜைகளும் நிறைய அதிகமான பக்தர்களும் நவராத்திரி பூஜைக்கு இன்றளவுக்கும் கலந்துக்கிறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு கோயில், அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். பழமையான கோயில்களுக்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்கல்லங்க. அந்த வரிசையில தான் மும்பாதேவி அம்மன் கோயிலும் இருக்குதுங்க. நல்ல ஒரு பழமையான கோயில்களுக்குள்ள போகும்போது நமக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் நல்ல ஒரு நேர்மறை சிந்தனைகளும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த கோயில் வரிசையிலையும் மும்பாதேவி அம்மன் கோயில் இருக்குதுங்க. மும்பாதேவி அம்மனோட இடதுபுறம் பார்த்தீங்கன்னா அன்னபூரணி தேவியும் மயில் மீது அமர்ந்து நம்மளுக்கு காட்சி தராங்க. அதே மாதிரி நமக்கு காட்சி தராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியோட வாகனமான புலி கூட முன்னாடி சன்னதி முன்னாடியே நம்மளுக்கு போனோன்னே நம்மளை வரவேற்கிறதுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கோயிலுங்க. இந்த கோயிலுக்குன்னு ஒரு சிறப்பான புராண கதை ஒன்று இருக்குங்க. அது என்னன்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. இந்த கோயில் வந்து பார்வதி தேவிக்கு மீனவ பெண் வடிவத்தில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மகாகாளியின் வடிவத்தை எடுக்க பார்வதி தேவி விடாமுயற்சியும் ஒருமுகத்தன்மையும் பெற வேண்டியிருந்தது. அந்த நேரத்துல சிவபெருமான், அதாவது பார்வதி தேவியோட கணவரான சிவபெருமான், ஒரு மீனவ குலத்துல நீங்க மறுபிறவி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வ பார்வதி தேவிக்கு ஒரு வலியுறுத்தல் கொடுக்குறாருங்க. எதுக்காக மீனவ குலத்துல நான் வந்து ஆஹ் மறு மறுபிறவி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கேட்கும்போது, இதன் மூலம் ஒரு மீனவர் மீன் பிடிக்க கற்றுக்கொள்ளும் போது இந்த இரண்டு குணங்களை பெறுவதால், அதாவது விடாமுயற்சி மற்றும் செறிவு ஆகியவற்றை ஆகியவற்றின் திறனை பெற முடியும். அதனால நீங்க வந்து பார்வதி தேவியா நீங்க வந்து மீனவ குலத்துல மறுபிறவி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. அதன் பிறகு பார்வதி தேவி மீனவ பெண்ணாக அவதாரம் எடுத்து மீனவர்களின் அப்ப, அதாவது அப்ப அதிகமா இருந்த கடற்பரப்பை பார்த்தீங்கன்னா தற்போதைய மும்பையில சந்நியாசமும் எடுத்துக்கிறாங்க. பார்வதி தேவி சிறுவயதிலிருந்தே மதஸ்யா என்றும் மீனவ பெண்ணாக ஆனவுடன் மும்பா என்றும் அழைக்கப்பட்டுட்டு வராங்களாமாங்க. அப்போ செறிவு மற்றும் விடாமுயற்சியால் மீன் பிடிப்பதில் ஆர்வமுள்ள மீனவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் மும்பா தன்னை அர்ப்பணித்து கொண்டார். அந்த பண்பு, அந்த குணங்களை பெற்ற பிறகு தான் இருப்பிடத்திற்கே செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு நினைக்கும் போது சிவபெருமான் மீனவராக உருவம் எடுத்து வந்து பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பார்வதி தேவிக்கும் சிவபெருமான் தெரிஞ்ச சிவபெருமான் தான் இவர் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களும் மனசார அவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த மக்கள், அந்த மீனவ மக்களுக்கு இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறமா பார்வதி தேவி கிட்ட, அதாவது mumba devi கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறாங்க. அம்மா, நீங்க இங்கேயே இருக்கணும், இந்த கிராமத்துக்கு உங்களால ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறாங்களாமாங்க. அப்போ பார்வதி தேவி ஒரு மீனவ குல பெண்ணாகவே இங்க வந்து ஒரு உருவம் எடுத்து இங்க தன்னை அர்ப்பணிச்சு இங்கேயே இருந்துடுறாங்களாமாங்க. அவங்க தான் mumba devi. எல்லாராலும் அங்க இருக்க மீனவ மீனவர்கள்னால மும்பா ஆய், அதாவது மராத்தி மொழியில மும்பா ஆய் அப்படின்னா Mumbai, மும்பா அம்மான்னு அர்த்தங்க. அப்ப இருந்து தான் மும்பைக்கு கூட மும்பைங்கிற பேரே மும்பா தாய்கிட்ட இருந்து தான் வந்ததா சொல்லப்படுதுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தெய்வமாக இன்னைக்கும் இங்க மும்பையில செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் வந்து இங்க வழிபாட்டுக்காக வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்மனை கண்டிப்பாக மும்பைக்கு வரும்போது இந்த பழமையான கோயில்களையும் பார்த்துட்டு போங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிற கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா பாபுல்நாத் சிவன் கோயில். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா மும்பையில் கிர்காம் சௌபட்டி அப்படிங்கிற இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயிலோட கட்டடக்கலையை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா இந்த கோயில் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டுக்கே நம்மளை கூட்டிகிட்டு போயிடும். இந்த கோயில் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டில் தான் கட்டப்பட்டதாகவும், அப்போ வந்து ஒரு சில காரணங்களால் அப்படியே மறைஞ்சு போனதாகவும், அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூறுகளில் திருப்பியும் இந்த கோயிலை வந்து புதுப்பிச்சு கட்டி அதே இடத்துல கட்டி அவ்வளோ ஒரு ஆனால் ஆயிரத்தி இரநூறாவது வருஷங்களில் இருக்கிற அதே கட்டடக்கலையோட அவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்கிறாங்க. பார்க்குறக்கே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சிறப்பு புராண கதை கூட இருக்குதுங்க. என்னன்னா இந்த கோயில் வந்து ஒரு மலை கோயிலுங்க. பாபுல்னு ஒரு மாடு மேய்ப்பர் நிறைய பசுமாட்டுகளை கூட்டிட்டு தினமும் அந்த மலைக்கு கூட்டிட்டு போய் தான் மேய்ச்சலுக்காக கூட்டிட்டு போயிட்டு வருவாருங்களாம். அங்கே நல்லா மாடுகளும் நல்லா மேய்ச்சலாகி கீழே வந்து நல்லா பால் கறக்குங்களாம். நல்ல முறையில தான் போயிட்டு இருந்துச்சுங்களாம். அப்போ ஒரு சில காலங்கள் கழிச்சு ஒரே ஒரு பசுமாடான கபிலான்னு பேர் வச்சிருக்காங்க அந்த மாட்டுக்கு. அந்த மாடு மட்டும் சரியா பால் கறக்காம சரியான முறையில உணவு எடுத்துக்காம ஒரு வித்தியாசமான விசித்திரமான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுட்டு இருந்திருக்குங்க. அப்போ அந்த மாடு மேய்ப்பவரான பாபுல்ங்கிறவரு அந்த மாட்டின் உரிமையாளர்கிட்ட போய் சொல்றாரு, இந்த ஒரு மாடு மட்டும் கரெக்டா பாலே கற கறக்க மாட்டேதுங்க. அப்போ அந்த உரிமையாளர் வந்து சரி வா, என்ன என்னதான் வினோதமான நடவடிக்கையில ஈடுபடுதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு மேய்ச்சலுக்காக கூட்டிட்டு போகும்போது அவரும் கூட போறாருங்க. கூட போய் பார்க்கும்போது அங்க அந்த ஒரு மாடு மட்டும் அந்த மேய்ச்சல்ல இருந்து காணாம போயிருந்துச்சுங்களாம். எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் தொலைவி பார்க்கும்போது ஒரு இடத்துல தானா பசுமாடு வந்து பாலை கறந்துட்டு இருந்துச்சுங்களாம். என்னடா இது அதிசயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரிமையாளர் பார்க்கும்போது அங்கிருந்த நாலு பேர்த்த சேர்த்தி அந்த இடத்த நல்லா குத்தி பார்க்குறாங்க. அந்த மாடு எங்க பால் கறந்துச்சோ அந்த இடத்த நல்லா தோண்டி பார்க்குறாங்க. அப்போ ஒரு சிவலிங்கம் கிடைச்சுதாமாங்க. சுயம்பா தோன்றின அந்த சிவலிங்கத்தை வச்சுதான் இந்த கோயில் சிவலிங்கம் தோன்றுச்சுங்களாமாங்க. அப்போ இந்த கதைகளை வச்சுதான் அந்த கோயிலுக்கு பாபுல்நாத் சிவன் கோயில்னு பேர் வந்துச்சாமாங்க. இப்போவும் கூட நிறைய பக்தர்கள் இந்த கோயிலுக்கு புனித யாத்திரையா வந்துட்டு இருக்காங்க. வழிபாட்டு தலங்களாகவும் இருந்துட்டு இருக்குதுங்க. மும்பை மக்களும் வராங்க, வெளியூர் மாநிலங்கள்ல இருந்து வெளியூர்கள்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகா அற்புதமா பராமரிச்சுட்டு வர்றாங்க. சின்ன சின்ன சன்னதியும் கூட பக்கத்துல இருக்குங்க. விநாயகர், அதுக்கப்புறம் ஹனுமன், பார்வதி தேவி இவங்களோட சன்னதியும் பக்கத்திலேயே இருக்குதுங்க. பழமை வாய்ந்த கோயில்களுக்கு எவ்வளவு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கோயிலுக்குள்ள போகும்போதே நம்மளுக்கு அந்த ஃபீல் கிடைக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான கோயில்களை பற்றி தான் இன்னைக்கு ரெண்டு கோயில் பார்த்தாச்சுங்க. இதுக்கடுத்து தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கோயில்களில் அடுத்தடுத்த எபிசோட்ல நம்ம பார்க்கலாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you so much for வாட்சிங் this video.